வணக்கம் ஆக நண்பர்களே, எங்களோட சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. இந்த சேனல் நம்ம என்ன பார்க்கணும், விடாமுயற்சி பற்றி நான் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி பெற்ற விடாமுயற்சி பண்ணுனா அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். விடாமுயற்சியால் நமக்கு என்னென்ன கிடைக்குங்கிறத நம்ம அந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தரோட வெற்றிக்கு பின்னால் வந்து நிறைய பேர் பரிசும் பாராட்டும் கொடுப்பாங்க என்னன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னாடி என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத நிறைய பேர் பார்க்கணும். அந்த வெற்றிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவமானம் இருக்குது, நிராகரிப்பு இருக்குது, அதனால தான் நான் வந்து வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களோட விடாமுயற்சினால தான் நீங்கள் வந்து வெற்றி பெற்றீங்க. அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போவுமே விடாமுயற்சி இல்லைன்னா ஒருத்தரங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விட்டுருந்தோம்னா நம்ம வந்து வெற்றி பெற்றிருக்க மாட்டோம். நம்மளோட விடாமுயற்சி, நம்மளால் வின் பண்ண முடியும், நம்மளாலையும் ப சாதிச்சு காட்ட முடியும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து வெற்றியை பெற்றிருக்கோமே தவிர அவமானம் வந்து நம்மளுக்கு வந்து வெற்றி பெற்று கொடுக்கல. அவமானப்பட்டிருந்தோம்னா நம்ம அந்த அதையே நினச்சி நினச்சி நம்ம வச்சு நினைத்து நினைத்து நம்ம வந்து வந்து ரொம்ப துன்பப்பட்டு திரும்ப நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சிருப்போம். அதனால் எப்போவுமே வந்து ஒருத்தர் அவமானப்படுத்திட்டு அதனால தான் வெற்றி பெற்று நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மளோட விடாமுயற்சி மட்டும்தான். விடாமுயற்சி எப்போவுமே இருந்ததுன்னா யாராலையும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் விடாமுயற்சியை எப்போவுமே விடாதுங்க. நீங்கள் வந்து ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துவாங்க, அதுக்காண்டி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து போகிறதுக்கு ஆறுதலாக இருக்கணும். நீங்கள் அது மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரி ஒரு வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கருத்தில் சொன்னீங்கன்னா அது மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.